இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்வின் அடிப்படையிலே அழைப்பை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் ஒன்று முதல் மூன்று வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது, அம்மோன் புத்திரரை அழிக்க அழைப்பு என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். ஏனென்றால் அம்மோன் புத்திரர் தவறான மற்றும் ஒழுங்கற்ற செயல்பாடுகளுக்கு பெயர் பெற்றவர்கள் என்று நாம் வேதத்தின் அடிப்படையிலே அறிந்து கொள்ள முடியும். அவர்கள் தாவீது அனுப்பின ஸ்தானாதிபதிகளை மதிக்காமல் அவர்களுடைய தாடிகளை சிரைத்து அனுப்பினவர்கள், மற்றவர்களை ஒடுக்குகின்ற செயல்பாடு நிறைந்தவர்கள், ஒடுக்குமுறை அடக்குமுறையை கையாளுபவர்கள், இரக்கமற்ற செயல்கள் செய்பவர்கள். எனவேதான் ஆமோஸ் தீர்க்கதரிசி சொல்லுகின்ற போது, கீலேயாத்தின் கர்ப்ப ஸ்திரீகளை கீறி போட்டவர்கள், இரக்கமற்ற செயல் நிறைந்தவர்கள். இஸ்ரவேலர்கள் எகிப்திலிருந்து வெளியே வரும்போது வழியில் அம்மோனியர்கள் அவர்களுக்கு உணவு மற்றும் தண்ணீர் கொடுக்க மறுத்தார்கள். இந்த அம்மோன் புத்திரருடைய நிலைப்பாடு என்னவென்றால், இவர்கள் எப்போதும் ஆண்டவருடைய நியதிக்கும் கோட்பாடுக்கும் எதிரானவர்கள், மாம்சத்துக்குரியவர்கள் என்று நாம் எடுத்துக்கொள்ள முடியும். இன்றைக்கும் நாம் காண்கின்ற உலகத்தை பார்க்கின்ற பொழுது, அல்லது நம்மோடு கூட பயணித்துக் கொண்டிருக்கின்ற நபர்களை நாம் பார்க்கின்ற பொழுது, குறிப்பாக விசுவாச கூட்டத்தாரின் மத்தியிலே கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிறவர்களை நாம் பார்க்கின்ற பொழுது, பிறரை மதிக்காமல் துன்பப்படுத்துகிற, அவமானப்படுத்துகிற ஒரு கூட்டத்தை நாம் பார்க்க முடியும். அது மாத்திரமல்ல, தங்களுக்கு கீழாக பணி செய்கிறவர்களை அடக்கி ஆளுகின்ற தன்மையை நாம் காண முடியும். இவர்களுடைய செயல்பாடுகள் இரக்கமற்றதாய் காணப்படுகிறபடினாலே தேவனுடைய மனிதர்களை அல்லது கர்த்தருக்கென்று ஊழியம் செய்கிறவர்களை அலைக்கழிக்கின்ற ஒரு காட்சியை நாம் நம்முடைய திருமண்டலத்திலே அதிகமாய் காண முடியும். அது மாத்திரமல்ல, பெண்கள் என்றும் பாராமல் தொலைதூர பணிமாற்றம் போன்ற செயல்பாடுகள் நிறைந்தவர்கள், இரக்கமற்ற செயல்பாடுகள் நிறைந்தவர்கள், ஒருவேளை கொடுமைப்படுத்துகிறவர்கள் உடைய தன்மையை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, இவருடைய செயல்பாடுகள் எப்படி என்றால் இரக்கமற்ற அரக்கர்கள் போல செயல்படுகின்ற அல்லது அம்மோன் புத்திரர் போல செயல்படுகின்ற தன்மையை உடையவர்களாக காணப்படுகிறதை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இப்படிப்பட்ட செயல்பாடுகள் நிறைந்தவர்கள் அகற்றப்பட அல்லது அழிக்கப்பட ஆண்டவர் உங்களை அழைத்திருக்கிறார் என்பதை நீங்கள் மறந்து போக வேண்டாம். ஒவ்வொரு நாள் விசுவாச வாழ்க்கையிலே நான் கர்த்தருக்கு பிரியமானதை செய்யும்படியாய் அல்லது கர்த்தருடைய ஜனங்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களை முழங்கால் யுத்தம் பண்ணி அழிக்கும்படியாய் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார் என்பதை ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். தாவீதுக்கு எதிராக அம்மோன் புத்திரர்கள் செயல்பட்டார்கள். ஆண்டவர் தாவீதை கொண்டு அம்மோன் புத்திரரை முறிய அடித்து அழித்து போட்டார் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. இன்றைய நாட்களிலும் கிறிஸ்தவ சமுதாயத்திலே கிறிஸ்தவன் கிறிஸ்தவள் என்று சொல்லிக் கொள்ளுகிற அந்த நிலைப்பாட்டிலே காணப்படுகிற அநேக அம்மோன் புத்திரர்கள் உண்டு. அவர்களை அழிக்கும்படிக்காய் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். நான் ஜெபத்திலே உறுதியாய் காத்திருக்கின்ற பொழுது, ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருக்கின்ற பொழுது, அப்படிப்பட்ட செயல்பாடுகள் நிறைந்தவர்களை ஆண்டவர் அகற்றி போடுகிறார் அல்லது அழித்து போடுகிறார் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். என்றைக்கும் தேவனுடைய திட்டத்திற்கு, தேவனுடைய சித்தத்திற்கு, தேவனுடைய நியதிக்கு, தேவனுடைய கோட்பாடுகளுக்கு விரோதமாய் செயல்படுகிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தண்டிக்கிறார் என்பதை நீங்கள் மறந்து போக வேண்டாம். எனவே விசுவாச வாழ்க்கையிலே இப்படிப்பட்டவர்கள் அகற்றப்படும்படியாய் நாம் முழங்காலிலே நின்று கர்த்தராகிய ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். ஆண்டவர் உங்களுக்கு ஒரு பெரிய ஜெயத்தை கொடுப்பார். நீங்கள் கர்த்தர் நல்லவர் என்று சொல்லி மகிழும்படியான அனுபவங்களை ஆண்டவர் உங்களுக்கு நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.